Welcome to Varnam S J. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் ராசியை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவா எதிரிகள் கூட எளிதில் நண்பர்களாக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னா, போன வருஷத்தை விட இந்த வருஷம் சூப்பரா இருக்க போகுதுங்க. கடந்த ஆண்டுல இருந்த பொருளாதார நெருக்கடி, குடும்ப பிரச்சனை இதெல்லாம் நீங்கி போதிய அளவு பணம், செல்வம், செல்வாக்கு, மரியாதை, குடும்பத்தில் மகிழ்ச்சி எல்லாம் வந்து சேரப்போகுதுங்க. உங்களுடைய அனைத்து தேவைகளையும் இந்த ஆண்டு நீங்க பூர்த்தி செஞ்சுக்க போறீங்க. கடந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள், அதாவது திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லை, அந்த மாதிரி மன கஷ்டத்துல இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வருஷம் சுப காரியங்கள், அதாவது திருமணம், புது வீடு வாங்குறது, அப்புறம் வீடு, வாகனங்கள், ஆடை ஆபரணம் எல்லாமே உங்களை வந்து இந்த வருஷம் சேரப்போகுதுங்க. நவம்பர் ஐந்தாம் தேதி முதல் குரு உங்கள் ராசியில் மறைவதால் நீங்க எப்படி இருக்கணும்னா, வீண் செலவுகள், அதாவது தேவையில்லாத வெளியூர் பயணம், அலைச்சல், இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்க என்ன செய்யணும்னா, கொஞ்சம் நம்ம என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் பார்த்து நிதானமாக யோசிச்சு செஞ்சீங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த வருடத்தின் கடைசி பகுதியில் நீங்கள் இந்த ஜாமீன் கையெழுத்துக்கெல்லாம் போய் நின்றாதீங்க. போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடாது. அப்புறம் இதே வந்து உங்களுக்கு டிசம்பர் எட்டாம் தேதிக்கு அப்புறமா குரு உக்கிரமா இருக்கிறதுனால புதிய திட்டங்கள் எல்லாம் தீட்டுவீங்க. நல்ல நல்ல பிளான் எல்லாம் பண்ணி, அதாவது விட்ட வாய்ப்பை, தள்ளி போன வாய்ப்புகள் எல்லாம் சரி செஞ்சுக்குவீங்க. ஒரே ஒரு மாதம் மட்டும்தான் இந்த வருஷத்துல உங்களுக்கு கொஞ்சம் மோசமா இருக்கு. மீதி எல்லாமே உங்களுக்கு அமோகமா இருக்கு, அற்புதமா இருக்கு. கணவன் மனைவி இருக்கிறவங்க அவங்களுக்குள்ள இருந்த அந்யோன்யம், மகிழ்ச்சி இதெல்லாம் ரொம்ப அதிகரிக்க போகுது. காதலர்கள் கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த வருஷம் கல்யாணம் தான், கவலையே படாதீங்க. மாணவர்கள் நீங்க விளையாட்டுத்தனமா இருந்தாலும் படிப்புல முன்னேற்றம் தான். பெரிய பெரிய டிகிரி வாங்குறவங்க, அது இது மேல் படிப்பு படிக்கிறவங்க, உயர் படிப்பு, உயர்கல்வி இதுக்கெல்லாம் அதிக வாய்ப்புண்டு. படிப்பு மட்டும் நிறுத்திட வேண்டாம், நல்லா படிங்க, நல்ல வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. அரசாங்க ஊழியர்களுக்கு அரசாங்க ஊழியம் மற்றும் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் மற்றும் உங்களுக்கு என்ன இன்க்ரிமெண்ட், சேலரி இன்க்ரிமெண்ட் எல்லாமே இருக்கு இந்த வருஷம் வரப்போகுது.
மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, இம்பாசிபிள் அப்படிங்கிறத மாற்றி I am possible என்று முடிச்சிருவீங்க. மற்ற ராசியை பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.